ரூபா கொடுக்குறியா, உன்னை நம்பி நான் வர்றேன்ல, நீ அம்பௌண்ட் விட்டுட்டு போயிடலாம்ல, 5 லட்ச ரூபா கொடுப்பியா, 2 லட்ச ரூபா கொடுப்பியான்னு சொல்லி அட்வான்ஸா ஜீவனாம்சத்தை வாங்கி வச்சு ஏமாறாதீங்க, வாங்கி வச்சுக்கிறீங்க. அப்படி கேளுங்க. எல்லாரும் டிமாண்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா ஆம்பளை கொடுக்கத்தான் செய்வான். இவனுக்கு பெண் துணை இல்லாமல் வாழ முடியாது, ஆம்பளைக்கு இது தேவை. நீங்க சீப்பா கிடைக்கிறதுனாலதான் அவனுக்கு வந்து வரதட்சணை கேட்கிற நிலைமைக்கு ஆகுது. சீப்பா நீங்களா போய்க்கிறீங்க. நான் 10,000 ரூபாய்க்கு பேசிட்டு வந்திருப்பேன், இன்னொருத்தன் வந்துகிட்டு என் மகளை கட்டிக்க 15 தர்றேங்கிறான். அதை சரின்னு வரும்போது இன்னொருத்தன் வர்றான், 25 தர்றேன் கட்டிக்கிறியாங்கிறான். அப்ப நீங்கள் பெண்களை சீப்பா ஆக்குற காரணத்தினால பெண்ணை பெற்றவர்கள் அவனுக்கு அந்த மாதிரியான ஒரு சான்ஸ் இருக்குது. எல்லாரும் உறுதியான ஒரு முடிவு எடுங்க. முதல்ல எண்ணி வை, வாங்கக்கூடாது Islam சொல்லுது, மகருன்னு சொல்லுத. சவுதி அரேபியாலும் கல்யாணம் பண்றாங்க 5 லட்சம் ரியால் வச்சிருக்கணும். 5 லட்சம் ரியால்னா 55 லட்சம் ரூபாய் இந்திய ரூபாய்க்கு. 5 லட்சம் ரியால் இல்லாம சவுதியில பேசவே முடியாது. பொண்ணு பேச போறதா இருந்தா 55 லட்சம் ரூபாய் இந்திய ரூபாய் கையில வச்சுக்கிட்டு தான் பொண்ணு கேட்டு போகணும். அது மாதிரி ஆண் குமர்கள் தேங்கி கிடக்குது அந்த நாட்டுல. நம்ம நாட்டுல பெண் குமர்கள் தேங்கி கிடக்கிற மாதிரி சவுதி அரேபியாவில எல்லாம் வீட்டுக்கு வீடு ஆம்பளை கூடல நாலஞ்சு நிக்குது. நெருப்புல மடியில கட்டின மாதிரி கவலைப்பட்டு இருக்கிறாங்க. இந்த பிள்ளை கல்யாணம் ஆக மாட்டேங்குதே, கல்யாணம் கெட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி ஆம்பளை பிள்ளைகள் கவலைப்படுறாங்க. கடைசியில கவர்மெண்ட் என்ன பண்றான், அவன் மானியம் கொடுக்குறான். கல்யாண மானியம் எழுதி போட்டா உடனே கிடைக்கும், இந்த 55 லட்சம் வாங்கிட்டு கல்யாணம் பண்றான் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் 5 லட்சம் ரியால் மானியம் கொடுத்து அந்த ஆண் குமர்களை கரை சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். அந்த மாதிரியான கேரண்டியான ஒரு உத்தரவாதத்தை பெண்கள் வாங்கணும். நாங்க போதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்க பெண்கள் ஏமாற்றப்படுறாங்க. ஜமாத்துகள்ல ஒழுங்கா அந்த மகரை வாங்கி கொடுக்கறது இல்ல. 101 வாங்குறாங்க, 1001 வாங்குறாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னா நான் மறுக்கல. நாங்க விழிப்புணர்வு ஊட்டிக்கிட்டு இருக்கிறோம். பெண்ணை பெற்றவங்கள்ட்ட ஜமாத்துகள் என்ன பண்ணணும், 1 லட்சம் 50,000 1.5 லட்சம்னு சொல்லி மகரை எழுதணும். நாளைக்கு இவன் மறுத்தா கூட அந்த 1.5 லட்சத்தை வாங்கி கொடுக்கணும். இவ வாங்குற ஜீவனாம்சத்தை விட அது கேரண்டியானது, உறுதியானது, அதிக மதிப்புடையது. 100 ரூபாய் மாசத்துக்கு வாங்குறதுக்காக வேண்டி கோர்ட்டுப்படி ஏறுறதை விட இது நல்லது. கொடுக்கலன்னா கூட அவனை ஜெயில வைக்கிறதுக்கு நம்ம தான் மவுண்ட் கட்டணும். சிவில் மேட்ரு. பணம் தரலன்னு சொன்னா ஜெயில வச்சு பாக்குறா இருந்தா கூட ஜெயிலுக்கு நம்ம பணம் கட்டணும், அவனை ஜெயில வைக்கிறா இருந்தா. இது ஒரு வெத்து உத்தரவுன்னு நாங்க சொல்றோம். ஜீவனாம்சத்தை அட்வான்ஸா வாங்குங்க, எல்லாரும் முன்கூட்டியே வாங்குங்க. ஜமாத்துகள் முன்னாடி அதை வாங்கி கொடுங்க. பெண்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் வாங்கி கொடுக்க ஏற்பாடு செய்யுங்கன்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது வெற்றி அடையுமையானால் இந்த குழப்பம் வராது. அது போக இது சகோதரர் எதுக்கு இதை சொல்றாருன்னு கேட்டா, எல்லாத்துலயும் பிற்போக்குத்தனமா இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, அதனுடைய வெளிப்பாடு தான் TV கூட வச்சுக்கிறது இல்ல, இது மாதிரி இதை எதிர்க்கிறீங்க, TV வச்சுக்கிற மாட்டேங்கிறீங்க, TV பார்க்க கூடாதுங்கிறீங்க என்பதை இப்படி நைஸா 2 in 1 மாதிரி சேர்த்து விட்டாரு. ஒரு கேள்வியில 2 கேள்வி. ஆனா ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறேன்னு, TV வச்சுக்கிற கூடாதுன்னு Islam சொல்லவே இல்லை. சொன்னா நாங்க டிவில ஒளிபரப்புறோம், இதை இந்த நிகழ்ச்சியை TV யில ஒளிபரப்பத்தான் எடுக்கப்படுது, இதுவே ஒளிபரப்பப்பட போகுது. இதை பார்த்துட்டு தான் நீங்களும் நிறைய பேர் வந்திருக்கிறீங்கன்னா TV யை Islam இருக்குது இல்ல. TV ங்கிறது ஒரு அற்புதமான Media, அழகான Media. இதை கொண்டு ஒரு பெரிய யுக புரட்சியை நடத்தி காட்டலாம். அவ்வளவு அழகான Media தகுதி இல்லாத ஒரு கையில மாட்டிக்கிட்டு நாசமாகிட்டு இருக்கு. அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்குது. இந்த TV ங்கிற Media வை பயன்படுத்தி எழுத்தறிவற்றவர்களை எல்லாம் 10 நாள்ல எழுத்தறிவு உள்ளவர்கள் ஆக்க முடியும். அறிவொளி இயக்கம்லாம் தேவையில்லை. அவர்கள் மாத்திரம் ஒத்துழைத்தார்களே ஆனால் இந்த TV யில சினிமா கச்சடா இந்த மெகா தொடர்லாம் ஒழிச்சுப்புட்டு அறிவை வளர்ப்பதற்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா எவ்வளவோ பொருளாதார மிச்சம் அடையும், எங்கேயோ போய் நிற்கும். அங்க எல்லாம் மேலை நாடுகள்ல எல்லாம் ஒரு வானொலி பெட்டி தயாரிக்கிறது எப்படி, கம்ப்யூட்டர் அசம்பிள் பண்றது எப்படி என்பதையெல்லாம் TV வழியாக சொல்லி கொடுத்து சீனாவுல குடிசை தொழிலா போச்சு. இன்னைக்கு சீனாவுக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே TV ரெடி பண்ணுவான், ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே கால்குலேட்டர் தயார் பண்ணுவான், ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே கையில கட்டிக்கிற வாட்சியை ரெடி பண்ணுவான். அவனுக்கு வரி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவன் பிளாட்பாரத்துல போட்டு TV விற்கிறான். இங்கேயும் வந்துட்டான். இப்ப இந்த போட்டிருக்கான், இதே இன்னைக்கு திருச்சியில போட்டிருக்கான் பொருட்காட்சியில, சீனா பொருள் இறக்குமதின்னு சொல்லி. நீங்க போய் பாருங்க, இங்க 2000 ரூபாய் சொல்லக்கூடிய பொருளை 300 ரூபாய்க்கு விற்கிறான் அவன். ஏன் விற்கிறான்? அந்த சீனாவுடைய கவர்மெண்ட் அந்த Media வை அழகா பயன்படுத்தி வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஒவ்வொருத்தனும் அந்த தொழிலை கத்துக்கிறதுக்கு அளவுக்கு அவனை எஜுகேட் பண்ணி, நீ 2000 ரூபாயில தயாரிக்கிற பொருளை 300 ரூபாய்க்கு இந்தியாவோட போட்டி போட்டு நம்மளுக்கு செருப்படி கொடுத்துருக்கானே, அதுக்கு என்ன காரணம்? அந்த Media காரணம், TV ங்கிற Media காரணம். இவன் வந்து தொப்புல ஆம்பளை போடுறத காட்டுறானே தவிர நாட்டு மக்களுக்கு உருப்படியா என்ன காட்டுறான்? விரசமான பாடல்கள், ஆணும் பெண்ணு கட்டி பிடிக்கிற காட்சிகள், ரெட்ட அர்த்தம் உள்ள நடவடிக்கைகள், ஓடி போற சமாச்சாரங்கள், படுக்கை அறை, இதுகள்லாம் காட்டினா நம்ம எங்க முன்னுக்கு வர்றது? கடைசியில பாருங்க, சீனாக்காரன் மறுகாலனி ஆதிக்கம் வரப்போகுது, அவன் நம்மளை பிடிச்சிக்கிற போறான் பாருங்க. எல்லாம் அவன் தலையில துண்டை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. விற்கிறாங்க. நம்ம நாட்டுல இந்த மாதிரி சிடி இருக்கு, 150 ரூபா 100 ரூபாங்கிறாங்க. அவன் என்னடான்னா சிடியை கொண்டாந்து அவன் 30 ரூபா 40 ரூபாங்கிறான். சிடி டிஸ்க் சிடிங்கிறாங்கல்ல, காம்பேக்ட் டிஸ்க், அது வந்து 30 ரூபா 40 ரூபாய்க்கு விற்கிறான். அப்ப எங்க போயிட்டு இருக்கு காலம்? அதனால Media வை Islam மறுக்கல, கெட்டதுக்கு யூஸ் ஆகுது. ஒன்னும் உருப்படி இல்லாத உட்காந்துக்கிட்டு இருந்த அழுக தொடர் உட்காந்துட்டு பொம்பளை எல்லாம் உட்கார வச்சு சோத்த அடுப்புல போட்டு குழஞ்சு போறேன்னு தெரியாம அதை உட்காந்து அழுக வச்சு தான் நடந்துகிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கணும். ஆம்பளையை தூண்டுறதுக்காக வேண்டி மிட் நைட்ல இருந்து எத்தனை சேனல் பாத்தீங்களா? மிட் நைட் ஷோவா, பேஷன் TV ங்கிறான், என்ன இளவு TV, என்னென்னமோ வந்து நம்மளை கெடுத்து நாசமாக்கிட்டு இருக்கு. அதனால நல்லதை பார்க்கலாம், கெட்டதை பார்க்க கூடாது. கெட்டது அதிகமா இருக்கனால கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்கன்னு Islam சொல்லுது. நல்லதுகளா தேடி பிடிச்சு பாருங்க, பார்க்கவே செய்யாதுன்னு சொல்ல. ஏன் ESPN பார்க்க கூடாதுன்னு சொல்றோமா? ஸ்போர்ட்ஸ் பாருங்களேன், நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை பாருங்களேன், நேருக்கு நேர் பாருங்க, அது மாதிரியான பேட்டிகளை பாருங்க. இதுதான், வேற ஒண்ணு. நம்ம நாட்டுல TV யில கத்துத்தர்றது சமையலை தவிர ஒண்ணும் கத்துற மாட்டேங்கிறான். அதிகபட்சமா கற்றுத்தர்றதுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டீங்கன்னா சோறாக்குறது எப்படி, பூரி போடுறது எப்படின்னு இதான் சொல்லி தர்றானே தவிர அறிவியல் ரீதியாக அது தேவை, அது கெட்டது இல்ல. அது மாதிரி எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கலாமே, அது மாதிரி எவ்வளவு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கலாம், அதுக்கு யூஸ் பண்றது இல்லை. அதான் Islam த்தின் நிலைப்பாடு. நம்பர் 4
5.
5 சரி சரி.
Number 5.
ஐயா, என்னுடைய பெயர் முத்துக்குமரன், அண்ணா நகரில் இருக்கிறேன். நிகழ்ச்சிகள் மிக அழகாக நடந்து கொண்டிருக்கிறது, பாராட்டுகள். எனக்கு 70 வயது ஆகப் போகிறது. இதுவரையில இந்த சன்மார்க்கத்தை பற்றி நான் வாய்ப்பே கிடைக்கவில்லை கேட்பதற்கு. கிறிஸ்துவ திருமணங்களிலே பைபிளை பற்றி சொல்கிறார்கள், இயேசுவை பற்றி சொல்கிறார்கள். அந்த முறை இதுவரைக்கும் அதிகமாக பயன்படுத்தல. உங்களுடைய முயற்சிகள் நன்றாக நடக்க வேண்டும், என்னுடைய ஆசீர்வாதம், பாராட்டுகள். இப்போ நான் இந்த மாதிரி நடத்தினாதான் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கருத்து பரிமாற்றம் வரும். நீ உங்ககிட்ட உள்ள தப்பா ஏன்னா அந்த செய்திகள் வராதனால Islam ஐ பத்தி தப்பான கருத்துக்கள் தான் அதிகமாக பரப்பப்பட்டிருக்கிறது. நல்ல கருத்துக்கள் அதிகமாக பிரபலப்படுத்தப்படவில்லை. அந்த குறை நீங்க வேண்டும். கருத்து பரிமாற்றத்தினால நானும் தெரிந்து கொள்கிறேன், நான் பல விஷயங்களை தெரிந்து கொள்கிறேன். நீங்களும் என்னுடைய குறைகளை தெரிந்து கொண்டு மனதில் உள்ள ஆதங்கத்தை தெரிந்து கொண்டு அதுக்கு பதில் சொல்லலாம். உதாரணமாக, என்னிடத்திலே ஒரு முஸ்லிம் பெண் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவருடைய கணவர் துபாயில் இருக்கிறார். அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார், ஒரு மாசத்துக்கு தான் வருவார். இது அவருடைய நிலை. அது வரைக்கும் வீட்டுல ரொம்ப கடுபடி, வெளியே போக முடியாது, தர்பா போட்டு போகணும், அவ்வளவு கடுபடி, கஷ்டம். அந்த கணவன் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தா மாதத்துல பாதி நாள் சென்னையில இன்னொரு பெண் இருக்கும், திருமணம் பெண், அங்கே தங்கிவிட்டு தான் இங்கே வருவார். இந்த முறை வரும்போது திருச்சியில இன்னொரு பெண் இருந்தது, அந்த பெண் வீட்டுக்கு போய்விட்டார். இங்க இப்போ இந்த மாதிரி சில சலுகைகள் கொடுப்பதனால இந்த பெண் கொஞ்சம் பாதிக்கப்படுற மாதிரி. நான் வந்து அவ முஸ்லீம் பெண்ணு நான் விட்டு போயிடலாம், முஸ்லீம் பெண் தானே பாதிக்கப்பட்டான்னு நினைக்கணும்னு நினைக்கலாம். ஆனா ஒரு பெண் பாதிக்கப்பட்டான்னு நினைக்கலாம். இந்த எண்ணங்கள் நீங்க சொன்ன மாதிரி எல்லா மனிதனுக்கும் ஒரு உணர்ச்சிக்கு ஒரு வழிகால் வேணும்னு சொல்றீங்க இல்லையா, அதை ஒரு மதம் என்று சிவில் சட்டத்தின் வழியாக பார்க்கவும் பார்க்கலாம், அல்லது மனிதாபிமானமாகவும் பார்க்கலாம். அப்படி பார்க்கலாம். இதுக்கு ஏன்னா இதுல அபிப்பிராயத்தின் ரீதியாக கட்டுப்படுத்தலாம், மதத்தின் ரீதியாக கட்டுப்படுத்தலாம். அபிப்பிராய ரீதியாக கட்டுப்படுத்தினால் இந்த பெண்ணுக்கு என்ன இருக்கிறது என்றால், அபிப்பிராய ரீதியாக இந்த பெண் வீட்டுக்கு வெளியே போகக்கூடாது, கற்புடையவளாக இருக்க வேண்டும் என்ற அபிப்பிராயம் சமூகத்தை திணிக்கிறது. அதே சமயத்திலே அந்த ஆண்மகன் எப்படி வேணாலும் இருக்கலாம் என்ற சுதந்திரம் கொடுக்கிறது. இன்னொரு உதாரணம் சொல்றேன். ட்ரெயின்ல போயிட்டு இருந்தேன். என்னுடைய நண்பர், இஸ்லாமிய நண்பர் எதிர்ப்பு உட்கார்ந்து இருந்தார். என்ன கேட்டார், சென்னைக்கு வந்தா எங்க சார் தங்குவீங்க அப்படின்னு கேட்டார். என்ன, நான் மாடர்ன் ஹோட்டல்ல தங்குவேன் அப்படின்னு நான் சொன்னேன். திருப்பி நான் அவரை கேட்டேன், நீங்க எங்க தங்குவீங்கன்னு கேட்டேன். நான் பாருங்க, எனக்கு அடிக்கடி சென்னைக்கு வர வேண்டியிருக்கு, அதனால ஹோட்டல் செலவு ஜாஸ்தியா போச்சு, அதனால சென்னையிலேயே ஒரு திருமணம் கல்யாணம் பண்ண கத்துக்கிட்டேங்க அப்படின்னு எனக்கு பதில் சொன்னேன். அப்போ அவர் இந்த மாதிரி இது மனிதாபிமான அடிப்படையில அவ்வளவு சரியில்லை என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் மனிதாபிமான அடிப்படையில். அப்படி இருக்கும்போது அவர் வந்து வெளிப்படையா சொல்றாருன்னா சமுதாயம் அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறது என்ற தைரியத்துல சொல்றாரு. இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நபிகள் வந்து சில சட்டங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். நான் வரலாறு ரீதியா பேசுறேன், தப்போ ரைட்டோ நீங்க தானே சொல்லுங்க. நபிகள் உள்ள சமுதாயத்திலே, அன்று உள்ள சமுதாயத்திலே போரினாலே பல ஆடவர்கள் இறந்தார்கள், பெண்கள் அதிகமாக போய்விட்டார்கள். பெண்கள் அதிகமாக போன காரணத்துக்காக அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒரு ஆடவன் 4 பெண்களை திருமணம் செய்து கொண்டு அன்று சொல்லியிருக்கலாம். ஆனா காலம் Islam மதத்தை போல ஒரு மனிதாபிமானம் உள்ள மதம் வேறு எதுவுமே கிடையாது. Islam ஐ போல நடைமுறை பிராக்டிக்கல் ரிலிஜன் வேறு எதுவுமே கிடையாது, நன்றாக எனக்கு தெரியும். அப்படி பிராக்டிக்கல் ரிலிஜனாக உள்ள மதம் நபிகள் நாயகர் இன்று இந்த மேடையில் இருந்தால் நிச்சயமாக அவர் சொன்ன சட்டங்களுக்கு பல திருத்தங்களை அவரே கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு தகப்பன் வந்து சின்ன பூஞ்செடியை வச்சு அதுக்கு வந்து தண்ணி ஊத்த சொன்னான் பேரனை. அது தண்ணி ஊத்தும் போது சில ஆடுகள் தின்னு விட்டு போகுது. ரெண்டாம் முறை மறுபடியும் பூச்செடி நட்டு சுத்தி ஒரு முள் செடியை போட்டான். காலப்போக்கிலே அந்த பூச்செடி அழிந்து விட்டது. இவனுடைய பேரனுடைய பையன் விவரம் தெரியாமல் முச்செடிக்கே தண்ணி ஊத்தி கொண்டு வரான். எங்க அப்பா செஞ்சாரு நான் செய்யறேன், எங்க தாத்தா செஞ்சாரு நான் செய்யறேன்னு காலப்போக்கில் முச்செடிக்கே தண்ணி ஊத்தி கொண்டு வர்றார். அதே மாதிரி எல்லா மதங்களும் மதத்தினுடைய தோன்றும் போது உள்ள சாரத்தை நினைத்து பார்க்காமல் காலப்போக்கிலே சில சடங்குகளையே பின்பற்றி கொண்டு வந்து தப்பான வழிகளிலே போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு தெளிவு வேண்டும். இந்த முயற்சிகளை நீங்க செய்வீர்களா?
ஐயா என்ன பேர் சொன்னாங்க? சரி,
Yeah. Over.
ஐயா அவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து அந்த பொது சிவில் சட்ட